மின்மாற்றியின் அமைப்பு மற்றும் செயல்படும் விதங்களை படத்துடன் விவரி. மின்மாற்றி படம் காட்டியிருக்கோம். இல்லை என்பி சுற்றுகள் கொண்ட முதன்மை சுற்றும், அதே மாதிரி என்எஸ் சுற்றுகள் கொண்ட துணைச்சுருளும் இருக்குது. துணைச்சுருள் எண்ணிக்கை அதிகமாக இருந்ததுன்னா ஏற்ற மின்மாற்றி. துணைச்சுருளின் எண்ணிக்கை வந்து சுற்றுகள் எண்ணிக்கை வந்து முதன்மை சுருளை விட குறைவாக இருந்துச்சுன்னா இறக்க மின்மாற்றி. மின்மாற்றி உள்ளகம் வந்து ஒரு தெரிம்பு உள்ளகமாக இருக்கும், அல்லது எஃகு, சிலிக்கான் எஃகு போன்ற மெல்லிய தகடுகளால் செய்யப்பட்டிருக்கும். மாறுசை மின்னழுத்த வேறுபாடு அளிக்கப்படும் கம்பி சுருள் தான் முதன்மை சுருள். வெளியீடு எடுக்கிறது வந்து உங்களுக்கு துணை சுருள். முதன்மை சுருள் அளிக்கப்படும் மின்னழுத்தம் அல்லது மின் வந்து VP equal to P equal to minus NP d phi by dt. இது இல்லைனாலும் அரை மார்க் வரும். அமைப்பு அரை மார்க்கு, படத்துக்கு ஒரு மதிப்பெண். துணைச்சுருள் திறந்த நிலையில் இருந்துச்சு அப்படின்னா அந்த மின்னியக்கு சமமாக இருக்கும் மின்னழுத்த வேறுபாடு. அதாவது என்ன, பரிமாற்ற மின் தூண்டல் காரணமாக தான் என்னென்னா உங்களுக்கு துணைச்சுருளில் வந்து மின்னியக்கு விசை தூண்டப்படும். அது மைனஸ் என்எஸ் டிவி பை டிடிக்கு சமமாக இருக்கும். விஎஸ் பை பி கொண்டு என்எஸ் பை என்பி, ஆனால் வந்து ஐபி பை IS. காரணம் திறன் வந்து உங்களுக்கு விஐ அப்படிங்கிறதால மின்னழுத்த வேறுபாடு வந்து மின்னோட்டத்துக்கு எதிர்விகிதத்தில் இருக்கும். இது வந்து கே மின்னழுத்த விகிதத்துக்கு சமமாக இருக்கும். இப்போ என்எஸ் கிரேட்டர் என்பி அல்லது கே கிரேட்டர் ஒன்றுன்னு வச்சுக்கோங்களேன், விஎஸ் கிரேட்டர் விபியாக இருக்கும். அதே மாதிரி IS less than ஐபியாக இருக்கும். இது வந்து ஏற்ற மின்மாற்றி. இது NS less than NP, K less than 1, VS less than VP, அதே மாதிரி IS greater ஐபினா இறக்கு மின்மாற்றி. என்னு வி இது ரெண்டும் வந்து என்னென்னா ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் வந்து அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக இருக்கும் மின்னோட்டம். மின்மாற்றி பயன்திறன் போது வெளியீடு திறன் பை உள்ளீடு திறன் இன்ட்டு 100%. இதே லட்சிய மின்மாற்றியாக இருந்ததுன்னா வெளியீடு வந்து உங்களுக்கு எஃபிஷியன்சி இருக்குது சொல்லுவாங்கள, பயனுள்ள திறனை வந்து 100% இருக்கும்.